ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜனார்த்தனம் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனம் மறைவுற்ற செய்தி அறிந்து மிகவும் உளம் வருந்தினேன் என்று கூறியுள்ளார். நீதித்துறையின் மாண்பையும் சீரிய மரபையும் காத்து வந்தவர் என்பதுடன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அருந்ததியருக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொண்டு வருவதற்கான பரிந்துரையை அளித்த குழுவின் தலைவராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவராக இருந்தபோது பிற்படுத்தப்பட்டோருக்கான தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கான அறிக்கையையும் தயாரித்து அளித்தவர் ஆவார். நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனம் அவர்களின் மறைவு நீதித்துறைக்கு மட்டுமின்றி சமூக நீதி கருத்தியல் தளத்தில் இயங்கும் அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நீதித்துறை சார்ந்த அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜனார்த்தனம் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஓய்வு பெற்ற நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனம் மறைவுற்ற செய்தி அறிந்து மிகவும் உளம் வருந்தினேன் என்று கூறியுள்ளார். நீதித்துறையின் மாண்பையும் சீரிய மரபையும் காத்து வந்தவர் என்பதுடன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அருந்ததியருக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொண்டு வருவதற்கான பரிந்துரையை அளித்த குழுவின் தலைவராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவராக இருந்தபோது பிற்படுத்தப்பட்டோருக்கான தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கான அறிக்கையையும் தயாரித்து அளித்தவர் ஆவார். நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனம் அவர்களின் மறைவு நீதித்துறைக்கு மட்டுமின்றி சமூக நீதி கருத்தியல் தளத்தில் இயங்கும் அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நீதித்துறை சார்ந்த அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார்.